வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு ட்ரம்ப்போடைய அடுத்த அதிரடியை பார்க்க போறோம். ட்ரம்ப்போடைய அடுத்த அதிரடி கியூபா. முதல் முதல்ல கை வச்சது பனாமா, அதன் பிறகு உலுக்கி எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெனிசுலாவை. வெனிசுலா இப்போ என்ன பண்ணோம் ஏது பண்ணோம், வெனிசுலாவுடைய அதிகாரப்பூர்வமான அதிபர் யாரை வேணா இருந்தாலும் அதோடைய டிஃபேக்டோ அதிபராக இன்னைக்கு ட்ரம்ப் தான் இருக்காரு. அதன் பிறகு கிரீன்லாந்து, இப்போ அவர் கையில் எடுத்திருக்கக்கூடியது கியூபா. கியூபாவோடைய ஆயில் ரிசர்வ், அவங்களுடைய எண்ணெய் சேமிப்பு அப்படின்றது அலாமிங்காக கம்மியாக இருக்குது. கியூபாக்கு எந்த நாடாவது கச்சா எண்ணெயை கொடுத்தாங்கன்னா அவங்க மேலே நாங்கள் பொருளாதார தடைகளை விதிப்போம் அப்படின்னு மிரட்டியிருக்காரு. ஸோ ஒரு நாட்டுக்கு கச்சா கியூபாக்கு வந்து கச்சா எண்ணெயை கொடுத்துக்கிட்டு இருந்தது, கியூபாக்கு வந்து நிதி உதவி அளித்தது, கடன் கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெனிசுலா தான். இன்னும் ஒரு நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோ மற்றும் கொலம்பியோ கொலம்பியா. இப்போ வெனிசுலாவுடைய அந்த இதை கம்ப்ளீட்டாக துண்டிச்சிட்டாரு. கியூபாக்கு எந்த நாடும் கச்சா எண்ணெயை கொடுக்கக்கூடாது அப்படின்றது தான் இப்போ ட்ரம்ப்போடைய அடுத்த அதிரடி. இந்த நிகழ்வுக்கு முன்னாடி, அதாவது மதுரோ அவர்கள் மீது கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாத காலம் முன்னாடி ட்ரம்ப் ஒரு இடத்துல பேசியிருந்தாரு. நீ சைனா கிட்ட, அதாவது என்னுடைய அந்த வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர், அமெரிக்காவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த முப்பத்தேழு நாடுகள், நீங்க யாரும் சீனாவோடையோ இல்லை ரஷ்யாவோடையோ தொடர்பு வைக்கக்கூடாது, எங்களை எதிர்த்துக்கிறேன் பேர் வழி இல்லை எங்களை பேலன்ஸ் பண்றேன் பேர் வழின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நீங்க வந்து உள்ள விட்டீங்க, எங்களோட இறையாண்மைக்கு நெருக்கமான ஒரு ஆபத்து வந்துச்சு, மன்ரோ டாக்டரின்னு சொல்லக்கூடிய அந்த பாலிசியில நாங்கள் உங்களை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த சிகப்பு கோட்டை போட்டு காமிச்சாரு. இந்த லைனை தாண்டின அப்படின்னா நான் உன் மேல நடவடிக்கை எடுப்பேன். முதல் கட்டம். என்ன விதமான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்றதுக்கான சாம்பிளையும் அவர் கொடுத்தாரு. உதாரணமா மெக்சிகோ மேல போடப்பட்ட அந்த இறக்குமதி வரி எல்லாமே ஒரு ட்ரைலரை வந்து கொடுத்தாரு. வெனிசுலாவை கடுமையான ஃபினான்சியல் சாங்ஷன்ஸ் கொண்டு வந்தாங்க, அதாவது பொருளாதார தடைகள் கொண்டு வந்தாங்க. கொலம்பியாவையும் மிரட்டினாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. மூணாவது பவர் டிஸ்பிளே, அவங்களுடைய இராணுவத்தை அந்த பக்கம் சுத்த விட்டாங்க. உங்களை தூக்கிடுவோம் அப்படின்ற அந்த வார்னிங்ஸுமே வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை வெனிசுலாவுடைய அதிபர் மதுரோ பெரிய அளவுக்கு மதிக்கலை. மதிக்காததுக்கான விலையை இப்போ அவர் கொடுத்துருக்கிறாரு. அவரும் அவர் மனைவியும் நியூயார்க்கில் ஏதோ ஒரு ஜெயிலில் இருக்கிறாங்க. அந்த நாட்டு இப்போ நேரடியாக அமெரிக்காவுடைய கண்ட்ரோல் இருக்கு. இருபது வருடம் தனியார் நிறுவனங்கள் யாரும் வெனிசுலாவுடைய கச்சா எண்ணெயில ஈடுபடக்கூடாது வர்த்தகத்துலன்னு சொல்லிட்டு இருந்த அந்த ரூல் இப்போ மாறப்பட்டிருக்கு. அமெரிக்க நிறுவனங்கள் பெரிய அளவில் இப்போ அங்கே ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகள் இருக்கு. அதில் செவரான் போன்ற நிறுவனங்களுடைய தலைமை அதிகாரிகள் ட்ரம்ப்புக்கு எதிராக பேசினாலும் இன்னைக்கு அந்த நாடு யாரு கண்ட்ரோல்ல, நேரடி கண்ட்ரோல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போடைய கண்ட்ரோல் இருக்கு.
அடுத்தது இப்போ அவர் நோக்கி போகிறது கியூபா. கியூபாவுக்கும் இதே நிலைமை தான். கியூபாவோட பட் கியூபா ஒரு டஃப்பான மிலிட்ரி ஃபோர்ஸ், ரஷ்யாவுடைய ஒரு காலத்தில் சோவியத்தோட சப்போர்ட்ல இருந்தவங்க. வெனிசுலா மாதிரி தூக்கிட்டு வர முடியுமா அப்படின்னா அமெரிக்காவுடைய படைப்பிரிவு அதையும் சேர்த்துக்கு வல்லவர்கள் தான். இந்த புது புது ஆயுதங்கள்லாம் வந்து பண்ணதை நம்ம பார்த்தோம், செயல்படுத்தினதை நம்ம பார்த்தோம். அதை அவங்க ஓப்பனாகவே போடுறாங்க. டைரக்ட் எனர்ஜி வெப்பன் சொல்லி ஒரு மீம்ஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. கிளியர் கட்டாக அந்த புது ரக ஆயுதங்கள், குறிப்பாக சோனிக் பூம் மற்றும் நேரடியாக லேசர் கருவிகளை பயன்படுத்தி, மைக்ரோவேவ் பயன்படுத்தி எதிரியோட எலக்ட்ரானிக்ஸை ஒன்றுமே இல்லாமல் செய்யறதுக்கான ஆயுதங்கள் எங்ககிட்ட இருக்கு அப்படின்றத பப்ளிக்காக அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கியூபாவுடைய நாட்கள் அப்படின்றது இப்போ என்னப்பட்டுட்டு இருக்கு. பட் கியூபால பெரிய லெவலுக்கு எண்ணெய் வளம் அப்படிலாம் இல்லாமல் இருந்தாலும் கியூபால ஒரு கணிசமான அளவுக்கு மனித வளம் அப்படின்றது இருக்கு. கியூபா என்னைக்குமே ஒரு அமெரிக்காவுக்கு ஒரு த்ரெட்டாக தான் இருந்திருக்காங்க. ஃபிடல் காஸ்ட்ரோ காலத்துல எத்தனை முறை அவரை கொல்றதுக்கு அமெரிக்காவோட உளவுத்துறை ஈடுபட்டாங்க, எத்தனை முறை முயற்சி செய்தாங்கன்னு பார்த்தோம். கியூபன் மிசைல் கிரைசிஸ் இந்த உலகம் சந்திச்சது. இதெல்லாம் தாண்டி தான் உலகம் வந்திருக்கு. பட் கியூபாவுக்கு ஒரு கிளியர் கட்டான மெசேஜ் இருக்கு. இப்போ அடுத்தது அவர் ஃபிக்ஸ் பண்றது கனடாவை. கனடாவுடைய அல்பர்டா தனி நாடாகணும்னு சொல்லி அவங்க கோரிக்கையா இருக்கட்டும், இல்லை கனடாவுடைய மொத்த இதையும் நான் வந்து மாத்திடுவேன், ஐம்பத்தோராவது மாநிலமா மாத்துவேன், கவர்னர் கார்னின்னு சொன்னதா இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி கவர்னர் ஜஸ்டின் ட்ரூடோன்னு சொன்னதா இருக்கட்டும், அவங்க பவரை வந்து கிளியரா அசர்ட் பண்றாங்க. ஸோ நமக்கு இதுல சில லெசன்ஸ் இருக்கு. இப்போ இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எடுங்க. பாகிஸ்தான், அது இந்தியாவோட எதிர்ப்பு இந்து எதிர்ப்புல மட்டுமே வளர்ந்த ஒரு நாடு, கிளியர் கட்டான எதிரி. ஒரு பக்கம் நேபாள், நேபாளில் ஆட்சி மாற்றங்கள் நடக்கும் பொழுது இந்தியாவை மையப்படுத்தி இந்தியாவை எதிரியாக காமிச்சு உள்ளூர் அரசியல் செறிஞ்சு அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கங்கள் இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலை எடுத்தது. நேபாளுடைய வரைபடத்தை மாற்றி அமைச்சது, இந்திய பகுதிகளில் நேபாள்னு சொன்னது, இந்தியர்களுக்கு எதிரான சில வன்முறைகள் நடந்ததுன்னு சொல்லி நேபாள்லையும் நம்ம பார்த்தோம். பூட்டான் ஒரு கிங்டம், அமைதியான நாடு, ரொம்ப தெளிவாக அவங்க இந்தியா கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. பங்களாதேஷ் இந்தியாவோட பின்னி பிணைஞ்ச ஒரு நாடு. நீங்க பங்களாதேஷ் இந்தியா மேப்பையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு, இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒன்று linked, trade linked, commerce linked, road lines linked, transit routes linked, ports linked, எல்லாமே ஒரு லிங்காக இருக்கக்கூடியது. பட் அதுவுமே சமீபத்தில் ஷேக் ஹசீனான்ற அந்த அரசியல் தலைவருக்கு எதிரான இதை இந்தியாவை எதிர்ப்பாக மாறி மாற்றி இதில் மைனாரிட்டிகள் குறிப்பாக இந்துக்கள் எதிர்ப்பாக மாற்றி இன்னைக்கு பல பேர் கொல்லப்படுறது, ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வன்முறை சம்பவங்கள், இந்திய கொடிகளை எரிக்கிறது, வடகிழக்கு மாநிலங்களை கட் ஆஃப் பண்ணுவேன்னு சொல்லி அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அன்எலெக்டட் லீடர், ஒரு இம்போர்ட்டட் ப்ரொஃபஸரே சொல்றதுன்னு போன்ற பல நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இலங்கையில இந்தியாவுக்கு எதிரான பல அரசுகள் இந்தியாவை எதிர்ப்பை மையப்படுத்தி தேர்தல்கள் அங்கே நடந்ததை நம்ம பார்த்தோம். மாலத்தீவில் கெட் அவுட் இந்தியா கேம்பெயின் மீசு நடத்தினது, அதன் பிறகு மீசு வந்து இது பண்ணதை நம்ம பார்த்தோம். பர்மாலையும் கிட்டத்தட்ட இதே நிலைமை தான். ஸோ இப்போ அமெரிக்கா மற்றும் அமெரிக்காவுடைய வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர், இந்தியா மற்றும் இந்தியாவுடைய நெய்பரிங் நாடுகள், இந்த இடத்துல ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லா நாடுகளையும் சேர்த்து ஒரு தட்டில் வச்சுட்டு இந்தியா நம்ம நம்ம நாட்டை ஒரு தட்டில் வச்சோன்னா கூட இந்தியா இவங்களை விட பல மடங்கு ஒரு பவர்ஃபுல்லான நாடு.
அப்போ நம்ம இப்போ பங்களாதேஷ்ல இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படுது, இல்லை இலங்கையில நாளைக்கு ஈழத்தமிழர்களுக்கு எதிரான ஒரு வன்கொடுமை நடக்குது, ஏதாவது ஒரு கொடுமை நடக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பார்த்தோம் ஒரு பெரிய இனப்படுகொலை நடந்துச்சு. நாளைக்கு பங்களாதேஷ்ல இந்துக்களுக்கு எதிரான இந்த மாதிரி நிலைமை வரலாம், நேபாளில் வரலாம். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நம்ம ரெட் லைனை ஒன்றும் கோடிட்டு காட்டல. ராஜா, இது வரைக்கும் நாங்க பேசுவோம், இந்த கோட்டை நீங்க தாண்டி உள்ள வந்தீங்க அப்படின்னா அமெரிக்கா எப்படி ஒரு இராணுவ நடவடிக்கை இந்த வெனிசுலா போன்ற நாடுகள் எடுக்கிறாங்களோ, கியூபாவை எப்படி நெடுக்கிற நெருக்கிறாங்களோ அதே மாதிரியான ஒரு ஒரு முடிவை இந்தியா எடுக்கும் அப்படின்ற அந்த ரெட் கோடு அப்படின்றது இங்க மிஸ்ஸிங்கா இருக்கு. இது வந்து ரெண்டு விதமா பார்க்கப்படும். இப்ப வெனிசுலாலேயோ இல்ல கொலம்பியாலேயோ நீங்க போய் கேட்டீங்கன்னா அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலை தான் இருக்கும், அது வேற விஷயம். அதை ஆஸ் it is அவங்க உள்ளுக்குள்ள பண்ற அரசியல்னால இது வந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இது வந்து புதுசு கிடையாது. நம்ம வந்து இவங்களை எதிரிகள் ஆக்கிக்கணும்னு சொல்லலை, ஆனா நண்பர்களாவே இருந்தாலும் உங்க அரசியல் லாபத்துக்கு இந்தியாவை எதிர்த்து இந்தியாவுக்கு எதிரான செயல்களை நீங்க நாடு வடகிழக்கை பிரிச்சிருவீங்க, இதை பிரிச்சு உங்க கனவுகள் லிஸ்ட்டுக்கு வந்து எண்டே கிடையாது. அப்ப இந்த மாதிரியான இடத்துல கிளியரா அந்த ரெட் கோடு அப்படின்றது வரணும். இப்ப மாலத்தீவுக்கு நம்ம ஒன்றும் சும்மா ஒன்றும் போய் மாலத்தீவு கொடுக்கல, கிட்டத்தட்ட மூணு பில்லியன் டாலர் இப்ப நம்ம இலங்கை கொடுத்தது மட்டுமே நாலு பில்லியன் டாலர் நம்ம கடன் கொடுத்துருக்கோம். கோவிடா இருக்கட்டும், சுனாமியா இருக்கட்டும், சமீபத்தில் நடந்த இயற்கை பேரிடர் யாருங்க போய் அவங்கள காப்பாத்துனாங்க? அவங்க ராணுவம் இருந்தாங்க, அதுக்கு தாண்டி போய் நம்மளுடைய என்டிஆர்எஃப் விமானப்படை ராணுவம் போனாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டரா ஒரு நல்ல ஒரு நாடா அமெரிக்கா போன்றது ஒரு அதிகார தோரணைகள் இல்லாம ஒரு நட்பு ரீதியா எல்லாரையும் சமமா சகோதரனா பார்க்கக்கூடிய ஒரு நாடு நம்ம. ஆனா எல்லை தாண்டும் போது இந்தியா என்ன செய்யும் அப்படின்ற அந்த ரெட் லைன் இங்க மிஸ்ஸிங் ஆகுது. இந்த ரெட் லைனை இப்ப இந்தியா கொண்டு வரணும் அப்படின்றதான் ஒரு கிளியர் ஸ்கூல் ஆஃப் தாட்டா இருக்கு. சமீபத்துல இது ஃபர்ஸ்ட் போஸ்ட்ல கூட இதை பத்தி ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது. எங்களுடைய இன்டர்னல் குரூப்ல ராணுவ அதிகாரிகள் இருக்கக்கூடிய குரூப்ல நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாருமே சொன்னது என்னன்னா, இப்ப பங்களாதேஷை இந்தியாவால நெருக்க முடியாதா? கண்டிப்பா நெருக்க முடியும். காய்கறியில ஆரம்பிச்சு, அரிசியில கோதுமையில ஆரம்பிச்சு, அவங்களுடைய டிரான்சிட் ரூட்டா இருக்கட்டும், அவங்களுடைய ரெடிமேட் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், எல்லாமே இந்தியாவுடைய ஆதரவுல தான் வளர்ந்துருக்கு. இந்தியா நினைச்சா அவங்க வந்து பசி பஞ்சத்தை உண்டு பண்ண முடியும். ஆனா நம்ம பண்றது கிடையாது. நம்ம பண்ணணும்னு நான் சொல்லலை. இந்த எல்லையை தாண்டினீங்க அப்படின்னா இப்ப அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை, அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை, அங்க இருக்கக்கூடிய சீக்கியர்களை, அகமதியாக்களை எப்படி இந்தியாவால காப்பாற்ற முடியும்? ஓகே, இன்னொரு நாட்டுல என்ன நடந்தாங்க, நமக்கு என்னங்க பிரச்சனை? எழுபத்தி ஒண்ணுல இந்த பிரச்சனை நடக்கும்போது ஆபரேஷன் சர்ச் லைட்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை அமை இவங்க பாகிஸ்தான் செய்யும் பொழுது கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது லட்சம் அகதிகள் இந்தியாக்குள்ளதான் வந்தாங்க. அன்னைக்கு இந்திரா காந்தி அவர்கள் திகைச்சு போய் ஒரு வழிக்கு மேல இது வந்து இது இப்படியே போக முடியாது அப்படின்றதுக்காக தான் இது பண்ணோம். இன்னைக்கு சமீபத்துல அமித்ஷா அவர்கள், திரு அமித்ஷா அவர்கள் அசாம்ல தேர்தல் பிரச்சாரத்துல பேசும்போது ஏழு மாவட்டங்கள்ல அறுபத்தி நாலு லட்சம் பேர் ஊடி ஊடுருவிருக்காங்க பங்களாதேஷ்ல இருந்துன்றாரு. இது வந்து உள்துறை அமைச்சர் சொல்றாரு. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அந்த ரெட் லைன் அப்படின்றது எங்க? இவ்வளவுதான் நம்ம பொறுத்துக்க முடியும். அந்த நாட்டுல உள்ள நடந்து பிரச்சனை நடந்துச்சுன்னா அடுத்து பக்கத்து வீடு எரியுது, எனக்கு என்ன பிரச்சனை, நம்ம தனியா இருக்க முடியாது.
இந்தியா ஒரு குளோபல் பவரை ஆஸ்பயர் பண்றோம். அப்போ இந்த இடங்கள்ல நம்ம பாசிட்டிவா இலங்கையில பண்ண தவறு மாதிரி இல்லாம சரியான முறையில நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ அந்த ரெட் லைன் பங்களாதேஷ்ல சிறு சிறு பிரச்சனைகள் அங்கே வருது மைனாரிட்டிஸ்க்கு, ஓகே. இந்தியாவுக்கு எதிரான இங்கே அங்கே சில ஃப்ரிஞ்ச் குரூப்ஸ் இருக்கு, ஓகே. பட் இது ஒரு நேஷனல் மூவ்மெண்ட் ஆச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய யூனுஸோ யாரா இருந்தாலும் அங்கே இருக்க முடியாது. அந்த பயம் இருக்கணும். அந்த பயன்றதுக்கு இதுதான் இந்த த்ரெஷோல்டு, இதுதான் என்னுடைய எல்லை, உன்னுடைய என்னுடைய தாங்கக்கூடிய சகிப்புத்தன்மை இதுதான் அப்படின்ற கோடு இருக்கணும். அது இலங்கையா இருந்தாலும் சரி, மாலத்தீவா இருந்தாலும் சரி, பாகிஸ்தானா இருந்தாலும் சரி, பங்களாதேஷா இருந்தாலும் சரி, நேபாளா இருந்தாலும் சரி, பூட்டானா இருந்தாலும் சரி, இந்த இடம் தான் நம்ம இங்க பேலன்ஸ் பண்ண வேண்டியது. பட் நமக்கு ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் திங்கிங் என்னன்னா, இந்த மாதிரி நம்ம ஓப்பனா டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னா இந்த நாட்டு மக்கள் இவங்க எல்லாருமே நமக்கு வந்து எதிராக போவாங்க, இந்தியாவை வந்து இதுவாக பார்ப்பாங்க. சிம்பிளா ஒரு லாஜிக் எடுங்க. எல்லாரும் நிறைய பேர் நம்ம ஒரு பல மீட்டிங்ஸ்ல நான் போறோம், நம்ம நண்பர்கள் பல பேரை நான் சந்திக்கிறேன், கோவில்ல, பஸ் ஸ்டாண்ட்ல, எந்த இடத்துலையுமே ஒரு காமன் கேள்வி என்னன்னா, நாம ஏன் வந்து இவங்களை வந்து இவங்க ஏன் நம்மளை கண்டு இது பண்றாங்க, ஏன் இந்த வெறுப்பு வருது அப்படின்ட்டு. வெறுப்பு வர்றதுக்கான காரணம் ஒண்ணுமே இல்லை. நீங்க ஒரு அமைச்சர் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தோடைய அமைச்சரோ இல்லை மத்திய அமைச்சர் இருக்கக்கூடிய தெருவில் நீங்களும் இருக்கீங்க. ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வரும் போவும். அந்த பெரிய ஒரு பவர் அப்படின்றத நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அமைச்சர் வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு கார் உங்க வீட்டு வாசல் நிறுத்திட்டு போவாங்க, நீங்க போய் சண்டை போட்டு அதை எடுக்க முடியாது. ஏன்னா அமைச்சர் அந்த பவர் இருக்குன்றது இருக்கும். ஸோ நேச்சுரலாவே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு உங்களை யாருன்னு தெரியாம இருக்கலாம், ஆனா உங்களுக்கு அவர் மேல ஒரு கோபமும் ஒரு நம்மளுடைய பெரிய ஆளுங்க நம்மளை கண்ட்ரோல் பண்றாங்க, தெருவே இவங்களுதுன்ற அதே தான் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையுமே. இங்க சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே சிறு சிறு நாடுகள், பொருளாதாரத்துல ரொம்பவும் வீக்கா இருக்கக்கூடிய நாடுகள். அந்த நாட்டோடைய உள்நாட்டு அரசியல்ல இவன் தான் எதிரின்னு சொல்லி ஒரு பெரிய நாட்டை காமிச்சு எப்பயுமே பாலிடிக்ஸ் பண்ண முடியும். நான் எல்லார்ட்டையுமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகமா ஊடகங்கள் பேசினது தேர்தலுக்கு முன்னாடினா அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் இந்தியாவில தலையிடுறாங்க, இந்தியால உங்க டீப் ஸ்டேட் என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்தியாவில டீப் ஸ்டேட் நீங்க உங்ககிட்ட யாராவது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இங்க ஏதாவது ரூல் இருக்கா? இப்போ ஜார்ஜ் சோரஸோட ஸ்டோரியை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ ஜார்ஜ் சோரஸ் லீவ்ல இருக்காரா? கண்டிப்பா கிடையாது. நாம முறியடிக்கிறோம். நம்ம நாட்டு தேர்தலையுமே இன்னொரு நாட்டை வந்து நம்ம எக்ஸாம்பிளா காமிக்கிறோம், இவங்களோட தலையீடு இருக்குன்ட்டு. எல்லா நாடுகளும் அவங்களுக்கு தேவையான ஆட்சி தான் இந்தியாவில் இருக்கணும், இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படின்னு தடுக்கப்படணும், ஒரு கூட்டாட்சி இருக்கணும், ஒரு கிச்சடி இருக்கணும், ஒரு முப்பது கட்சிகள் சேர்ந்து ஆரம்பிக்கணும். எந்த டிசிஷனுமே அவங்களால எடுக்க முடியாது. ஐரோப்பிய யூனியனோட நிலைமை மாதிரி தான் இந்தியாவில் இருக்கணும்னு பாக்குறாங்க. ஆனா இந்திய மக்கள் சாமர்த்தியசாலிகள். நம்ம ஒரு வலிமையான அரசாங்கத்தை கடந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடமா நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். யூபிஏ ஒன்னுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சாலிடா ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட், ஒன்றும் ஃபுல் மெஜாரிட்டியோடய இல்லை கோயலேஷன்லயும் இருக்கு. ஸோ இந்த நாடுகளுக்கு உள்ளுக்குள்ள நீங்க இந்தியா வச்சு பாலிடிக்ஸ் பண்றீங்களா பண்ணிக்கங்க, ஆனா இந்த கோடை தாண்டி போகக்கூடாதுன்ற அந்த கோடை காமிக்க வேண்டிய, டிஃபைன் பண்ணி அவங்களுக்கு சொல்ல வேண்டிய காலம் வந்துருச்சு அப்படின்ற தாட்டுக்கு எனக்கு நானும் இதுதான் கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க இது கரெக்டுன்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு உண்டான காரணங்களோட கமெண்ட் போடுங்க. இல்ல தவறு, இது ஒரு தவறான முன்னுதாரணமா போனால் அதுக்கும் உங்களுடைய காரணங்களை வச்சு கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயன்.